ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஃபுல்லாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் பேபிக்கான செட் அப்படியே தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கொடியிலேருந்து எல்லாமே நம்ம பார்க்கலாம். எல்லாமே தனித்தனி வெயிட் போட்டு உங்களுக்கு என்னுடைய ப்ரைஸ் பார்ப்போம் வாங்க. ஆக்சுவலி இதில் முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அருண் வெள்ளிக்கொடி, பாம்பிராணி மாடலில் வெள்ளிக்கொடி. அடுத்து குழந்தைங்களுக்கான தண்டை. அடுத்து 1 இயர் பேபி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற கொலுசு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு வந்து பாலாடைம்பாங்க, ஒரு சில ஏரியாவில் சங்குன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நமக்கு வந்து கொடுக்குறது. இது நம்ம குழந்தைங்களுக்கான வெள்ளி பவுல். இதுக்கு மேட்சிங்காக ஸ்பூனும் நம்ம கொடுத்துருந்தோம். இது அதே மாதிரி தான் நமக்கு வந்து சிம்பிள் சைஸில் வரும் குழந்தைங்களுக்கான டம்ளர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான பிரேஸ்லெட்டும் நம்ம கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு இன்க்ளூடிங் இது கூட நமக்கு வந்து பேபி செயின் வித் டாலரோட நம்ம கொடுக்குறோம். ஒரு முருகர் போட்ட மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஓம் டாலர் போட்டு செயினும் நம்ம கொடுத்துட்றோம். இதோடைய டோட்டல் வெயிட்டும் உங்களுக்கு காமிச்சிடுறோம். டோட்டல் ப்ரைஸும் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணிடுறோம். இது நேரில் தான் வரணும்னு கிடையாது, நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். நம்மளுடைய ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பாவூர் சத்திரம் குற்றாலம் பக்கத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேபி செட் எந்த மாதிரி வேணும்னா நம்முடைய காண்டாக்ட் நம்பரை நீங்கள் விசிட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். Online shopping available.